வானூர் இண்டர் நேசனல் பேக்கரி ப்ராடக்ட் நிறுவனத்தின் செயல்பாடுகுறித்து கண்டன அறிக்கை. விழுப்புரம் மாவட்டம் வானூர் பகுதியில் இன்டர்நேஷனல் பேக்கரி ப்ராடக்ட் என்ற நிறுவனத்தில் தேசிய முற்போக்கு இண்டர் நேசனல் பேக்கரி ப்ராடக்ட் limited தொழிலாளர் சங்கம் செயல்பட்டு வருகிறது. இன்டர் நேசனல் பேக்கரி ப்ராடக்ட் நிறுவனத்தில் அதிகாரிகள் இச்சங்கத்தை முடக்கும் விதத்தில் ஐடி ஆக்ட் 2A விதிகளுக்கு புறம்பாக்கவும், ஐடி ஆக்ட் 9A போன்ற விதிகளை புறக்கணித்தும் கீழ்கண்ட எங்கள் சங்கத்தின் நிர்வாகிகளையும் உறுப்பினர்களையும் பணி நீக்கம் செய்துள்ளார்கள். திருவாளர்கள் 1. எஸ். ஜெயாங்கர், செயலாளர். 2. எஸ். சுரேஷ். 3. இ. தசரதன். 4. கே. ஐயப்பன். 5. கே. விஜய். 6. கே. தட்சிணாமூர்த்தி. 7. எம். வீரப்பன். 8. எஸ். வீரசேகர். 9. திருமதி கே. பொன்னம்மாள். இவர்கள் அனைவரையும் பணியில் இருந்து நீக்கியுள்ளார்கள். பணி நீக்கம் செய்யப்பட்ட செயலாளர் திரு. எஸ். ஜெய்சங்கர் அவர்களை விசாரணை நிலுவையில் இருக்கும் போது விதி ஐடி ஆக்ட் 9 அக்கு புறம்பாக நீக்கப்பட்ட தவறை கண்டித்து நிலுவை சம்பளத்துடன் பணி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டும் அவரை பணியில் சேர்க்கவில்லை. மேலும் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்புத்துறை ஜூலை 13 2023, ஜூலை 31 2023 மற்றும் ஆகஸ்ட் 30 2023 ஆகிய தேதிகளில் அறுவை சிகிச்சை நிபுணர் உடல் பரிசோதனை நடத்திய மருத்துவர் அவரது அறிக்கையில் எஸ். ஜெயசங்கர் செயலாளர் அவர்கள் மீதுள்ள குற்றச்சாட்டு நியாயமற்றது என்று சொல்லி அவரை பணியிலிருந்து நீக்கப்பட்ட தேதியில் இருந்து சம்பளத்துடன் மீண்டும் பணியமர்த்த உத்தரவிட்டும் அதையும் புறக்கணித்துள்ளார்கள். இதற்கு முக்கிய காரணம் உங்களிடம் தொடர்ந்து பணியாற்றி வந்த 350 ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 1997ஆம் ஆண்டு முதல் 2014 வரை சுமார் 17 வருடங்களாக EPF, ESI போன்றவை பிடித்தம் செய்து நிறுவனத்தின் பங்களிப்பை செலுத்தாமல் மோசடி செய்துள்ளார்கள். பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு நியாயமான ஊதியம் வழங்காமலும் ஒப்பந்த தொழிலாளர்களை உரிய காலத்தில் நிரந்தரம் செய்யாதது, ஜாதி அடிப்படையில் தொழிலாளர்களை கழிவுகளை அள்ளச் சொல்வது, தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரை செருப்பால் அடிப்பது போன்றவற்றை எங்கள் தொழிற்சங்கம் சார்பாக போராடியதற்காக எங்கள் சங்கத்தினரை பழிவாங்கியுள்ளார்கள். இதற்கு மேற்கண்ட தொழிலாளர் துறை, சுகாதாரம் மற்றும் பாதுகாப்புத்துறை நடத்திய விசாரணையே சான்றாகும். இது தொடர்பாக காவல்துறையோடு சமாதான பேச்சுவார்த்தை, வருவாய்த்துறையுடன் பேச்சுவார்த்தை என அனைத்தையும் ஏற்க மறுத்த இந்நிறுவனத்தின் அராஜக போக்கை வன்மையாக கண்டிக்கிறேன். இப்பிரச்சினைகள் அனைத்தையும் 15 தினங்களுக்குள் சீர்படுத்தி எல்லோரையும் பணியில் அமர்த்த வேண்டும் என தேமுதிக சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் அறிக்கையில் தெரிவித்தார்.